ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் வந்து வேற எங்கேயும் இல்லை, நம்ம தேனி மாவட்டத்தில் தான் நடந்தது. தேனி மாவட்டத்தில் குக்கிராமங்கள்லாம் உண்டு. அந்த கிராமத்தில் வந்து காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணும் டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கிற ஒரு பையனும் லவ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒர்க்குக்கு, அதாவது அந்த பொண்ணு காலேஜ் போகிறதுக்கும் பஸ்ஸில் தான் போகணும், இந்த பையன் வந்து ஒர்க் ஷாப் போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் தான் போகணும். அதனால் ரெண்டு பேருமே பஸ்ஸில் போகும்போது வரும்போது இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்குது, அதாவது காதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் தனியாக பார்க்க மீட் பண்ண ஒருத்தர் ஒருத்தர் தன்னோட காதலை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இந்த காதல் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுது, அதாவது அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு தெரியுது. அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து கொஞ்சம் உயர்ந்த ஜாதிக்காரர்கள், இந்த பையன் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரர்கள். ஜாதின்ற ஒன்று வந்து நம்மளோட ஜென்ரேஷன் உருவாக்கின ஒன்று தான், பட் அதை தொடர்ந்து வரக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய கருத்து. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்துட்டு இந்த பையன் வந்து நம்ம பொண்ணோட பழகுறான் வைக்கிறான், ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம ஜாதிக்கே அசிங்கமாக போயிடும், இவனை வந்து எப்படியாவது முடிச்சு கட்டணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு இந்த பொண்ணோட சித்தப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பையனை கொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதி பிரச்சனை வரும், அதனால் இந்த பையனை வந்து கொல்ல வேண்டாம், வேறு ஏதாவது செய்வினை மாந்திரீகம் மூலமாக இவனை வந்து முடிச்சு கட்டிடலாம், அதாவது அவனுக்கே உடம்பு சரியில்லாமல் அவனாக படுத்த படுக்கையாக இருந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிடலாம், அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சித்தப்பா சொல்கிறாரு. உடனே இவங்க அப்பாவும் இதுவும் சரியான ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணை வந்து ஒருதலை காதலாக காதலிச்ச ஒருத்தர் இருக்கார் ரகுபதி. அந்த ரகுபதி வந்து இந்த அசோக் அப்படின்ற பையனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதாவது இந்த பொண்ணை லவ் பண்ணுறான்ல ஒர்க் ஷாப் பையன், அந்த பையன் பேர் தான் அசோக். சாரி பேர் லேட்டாக சொல்லிட்டேன். அந்த பொண்ணோட பேர் வந்து மைதிலி. அந்த ரகுபதி வந்து மைதிலியை வந்து ஒருதலை காதலாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவள் வந்து அக்செப்ட் பண்ணிக்காதனால இவனை, அதாவது அசோக்கை லவ் பண்ணுறது தெரிஞ்சதுக்கப்புறம் ரகுபதி இவங்க ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு கூடயே இருந்திருக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே மைதிலியோட அப்பா வந்து ரகுபதியை பார்த்து பேசுகிறாரு. ஏன்னா ரகுபதியும் மைதிலியும் ஒரே ஜாதிக்காரர்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்து பேசி, இங்கே பாரு அந்த அசோக் பையன் வந்து நம்மளோட இது கிடையாது, ஸோ அவனை நம்ம முடிச்சு கட்டிடலாம், முடிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா என்னோடய பொண்ணை வந்து நான் உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லவும் ரகுபதிக்கு வந்து ஒரு பேராசை வந்துடுது. இந்த பேராசையில் ரகுபதி என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னோட நண்பனுக்கே துரோகம் பண்ணுறான். அதாவது நண்பன்கிட்ட வந்துட்டு, டே வாடா மைதிலி உன்னை மீட் பண்ணணும் பார்க்கணும் பேசணும்னு சொல்லிச்சு, காலேஜ் லீவ் விட்டுட்டாங்கல்ல, ஸோ மைதிலியை பார்க்க போகலாம் வா அப்படின்னு நைட்டு பதினோரு மணிக்கு வான்னு சொல்லி சொல்லிடுறான். அசோக்கும் அவங்களோட ரெண்டு மூணு ஊர் தள்ளி தான் இருக்கார். அந்த ஊர்லேருந்து கிளம்பி அசோக்கும் மைதிலியோட ஊருக்கு வெளியில் அவுட்டரில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாரு. ரகுபதி வந்து ஸ்கூட்டியில் இறக்கி விட்டுட்டு, இந்த மரத்துக்கு கீழேயே நீ நில்லு நின்றுட்டு நான் போயிட்டு மைதிலியை அழைச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுறான்.
அப்போது அவன் வந்து நின்றுட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் வராரு, மாந்திரிகவாதி வராரு. அவர் வந்து இவன் இவன்கிட்ட ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்டது மட்டும்தான் அசோக்குக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அசோக்குக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. காலையில் எழுந்து பார்த்தா அசோக்குக்கு முன்னாடி வந்து ஸ்டார் போட்டு ரவுண்ட் பண்ணி அதில் எலுமிச்சம்பழம், குங்குமம், மஞ்சள் அப்படி இப்படின்னு மாந்திரிக வேலையெல்லாம் நடந்த மாதிரி அங்கே வந்து ஒரு சிம்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அசோக் வந்து பேண்ட்டோடு தான் இருக்கிறாரு. ஷர்ட்டை காணோம், பணத்தை காணோம், பர்ஸை காணோம், அவர் கொண்டு வந்த திங்ஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஊருக்குள்ளார போயிட்டு அங்கே இங்கேன்னு காசு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. போனதுக்கப்புறம் ஃபோனும் மிஸ் ஆகிட்டு இருக்கோம்ல. ஸோ அதுக்கப்புறம் அந்த சிம்க்கு எழுதி கொடுத்து சிம்மும் வாங்குறாரு. தன்னோட காதலிக்கு மைதிலிக்கு கால் பண்ணுறாரு, கால் போகலை. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஏன் இவன் ஃபோன் எடுக்கலை, இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு நினச்சிட்டு சரி நம்மளை அப்போவும் வந்துட்டு இவர் வந்து மைதிலி வீட்டார், ஐ மீன் மைதிலி வீட்டாளுங்க தான் இவருக்கு மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இவருக்கு அசோக்குக்கு கொஞ்சம் கூட டவுட் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ரகுபதி பையன் தானே கூட்டிகிட்டு போனான், அவனோட நம்பருக்கு இவர் காண்டாக்ட் பண்ணி பார்க்குறாரு. அந்த பையனுக்கும் ரீச் ஆகலை. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் போயிட்டுருக்குது. ஃபஸ்ட்டு காய்ச்சல் வருது, நெக்ஸ்ட்டு எழுந்திரிக்க முடியல, படுத்து படுக்கையாக போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, இவர் கரெக்டாக தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இவர் அசோக் வந்து நல்ல உடல் கட்டமைப்போடு இருக்கிற ஒரு ஆள் தான். அதுக்கப்புறம் படுத்த படுக்கையாக போனதுக்கப்புறம் ரொம்ப மெலிஞ்சிட்டார். அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, நல்லா இருந்த பையன் சடனாக அப்படி மெலிகிறான், படுத்த படுக்கையாக இருக்கான் அப்படின்னா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த அசோக்கோட பெரியப்பா அவருக்கு ஃபோன் பண்ணி இவங்க அப்பா அசோக்கோட அப்பா பேசும்போது அவர் சொல்கிறாரு, டே இந்த மாதிரி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு வா, வெள்ளிக்கிழமை வந்து அங்கே வாக்கு சொல்லுவாங்க, அப்போ என்னென்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க பெரியப்பா சொல்கிறாரு.
அசோக்கோட குலதெய்வம் வந்து வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் ஐயா தான். அவர்னா சொல்லவா வேணும்? வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிடலாம், இப்போதைக்கு இந்த கயிறை வந்து அசோக்கோட கையில் நான் கட்டி விட்றதுக்காக நான் கிளம்பி வரேன், கயிறை கட்டி விட்டா அவன் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிக்குவான், இப்போதைக்கு அந்த இதோட தாக்கம் இருக்காது, அது ஒரு என்னன்றதை நம்ம வெள்ளிக்கிழமை குறி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி வந்துட்டு கயிறும் கட்டி விட்டு போகிறாரு. அப்போ வந்து அசோக் வந்து தன்னோட காதலியை பார்த்து ஒரு மாதத்துக்கு மேலாச்சு, நம்ம இப்போ என்ன பண்ணுறது, அவளை பார்த்தே ஆகணுமே அப்படின்ட்டு அசோக்குக்கு ஒரு எண்ணம். அப்போ என்ன பண்ணுறாரு அசோக், யாருக்கும் தெரியாமல் பைக் எடுத்துகிட்டு அங்கே, ஏன்னா அங்கே வந்து ரகுபதின்ற பையனை மட்டும்தான் தெரியும் அசோக்குக்கு, அவனோட ஃபோனும் இப்போ ரீச் ஆகலை. அப்போ அசோக் வந்து பைக் எடுத்துகிட்டு நைட் டைமில் போகிறான். அப்போ தான் யார் கேட்டாலும் சும்மா அந்த அவனை பக்கம் வந்தேன் இவனை பக்கம் வந்தேன்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அப்போ அசோக் போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு கோவில் இருக்குது, செல்லியம்மன் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் சுவரில் போய் உட்கார்றாரு. அங்கேருந்து ஒரு பத்து இருபது ஸ்டெப் வச்சோம்னா அந்த கிராமம் இருக்குது. அப்போ அந்த சுவரில் போய் உட்காந்துருக்கும்போது அந்த ஒரு முட்புதர்கள் இருக்குது கோயிலுக்கு பேக் சைடில். அங்கே வந்து தன்னோட காதலியோட ஃபேஸ் வச்ச ஒரு பொண்ணு நிற்கிது, அதாவது புகை மாதிரி.
நிற்கிது. அப்போ வந்து அவள் மைதிலி மைதிலி நீயா அப்படின்னு கேட்குறான். நான் தான் அசோக், என்னை பார்க்க வந்தியா, இங்கே வா அசோக், என்கிட்ட வா அசோக் அப்படின்ட்டு ஒன்று சொல்லணும் அசோக், இங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த மைதிலியோட வாய்ஸில் கேட்குது. அப்போ அசோக்குக்கு வந்து மைதிலி தான் கூப்பிடுறா போல் இருக்கு, நம்ம வந்தது எப்படி தெரிஞ்சிருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசோக் வேகமாக இறங்கி ஓடுறான். அப்போ கோயிலுக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு, ஒரு பாட்டி வந்து கூப்பிடுறாங்க, டேய் அங்கே போகாதடா, நில்றா நில்றா அப்படின்னு அந்த பாட்டி வந்து சத்தம் விட்றாங்க அசோக்கை பார்த்து. அப்போ அசோக் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இதெல்லாம் காதில் வாங்காமல் அந்த மைதிலியை பார்க்குறதுக்காக கிட்ட போகிறான். டக்குன்னு புகை மாதிரி மறைஞ்சு போயிடுறதா, மைதிலி வந்து புகை மாதிரி மறைஞ்சு போயிடுறான். அந்த இடத்துல வந்து அசோக் மயங்கி விழுந்துட்டான். அப்போ அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு நாலு பசங்க அந்த கோயில் சுவரில் கிராமங்களில் வந்து உட்கார்றது வழக்கம்தான். அந்த மாதிரி அந்த நாலு பசங்க வரும்போது என்ன இந்த பையன் இங்கே கிடக்கான், யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. எழுப்பி கேட்குறாங்க. கேட்கும்போது உள்ளே இருக்கிற ரகுபதி இருக்கான்ல, அவனோட ஃப்ரெண்டு தான் நான், இந்த மாதிரி ரகுபதி ரகுபதி ஃபேமிலி பற்றிலாம் சொல்கிறான். ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா அப்படின்ட்டு உன் ஃபோனை கொடுப்பா, உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு அவனோட, ஏன்னா அந்த பொண்ணை பார்க்க வந்தேன்னு சொன்னோன்னா அடித்து கொன்னே போட்டுருவானுங்க, அதனால் அந்த பையனை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்களும் அந்த டீட்டெயில் எதுவும் கொடுக்காம உங்கள் வீட்டுக்கு போப்பா, நீ இங்கே மயங்கி கிடந்தப்பா, நாளைக்கு வந்து எதாக இருந்தாலும் பாருப்பா, மணியாச்சுப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன் நம்பரு, யாரோட ஃபோன் நம்பர் ஃபஸ்ட்டில் இருக்கோ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டில் இருந்த நம்பர் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு, இவருக்கு பைக் கிடையாதுல்ல, ஏன்னா பஸ்ஸில் தானே ட்ராவல் பண்ணி வேலைக்கு போயிட்டு இருந்தார். அப்போது ஒர்க் ஷாப் போயிட்டு அங்கே பைக் வரும்ல, மெக்கானிக்கு கடைக்கு வரும்ல, அந்த பைக் எடுத்துகிட்டு தான், கஸ்டமரோட பைக் எடுத்துகிட்டு தான் மைதிலியை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்காரு. அப்போது அவர் ஓனருக்கு தான் ஃபோன் போயிருக்கு. ஓனர் அவனை அங்கேயே பிடிச்சி வைங்க, நாங்கள் வந்துடுறோம், அவன் கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஏன்னா நல்லா இருக்கிறவன் அப்படின்னா அவங்க எதனா நினச்சிப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ டக்குன்னு அவர் அங்கேருந்து கிளம்பி வந்து அசோக்கு பலார்னு ஒன்று விட்றாரு, ஏன்டா இங்கே வந்த அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இங்கே பாரு, அந்த புள்ள நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ அந்த புள்ள கூட பேச வேணாம், பழகவும் வேணாம், அவங்க மேல் ஜாதி, நீ வந்து கீழ் ஜாதி, இதனாலேயே உன்னோட உயிர் பாதிக்கப்படும், உயிர் போகிறது உனக்கு விருப்பம் அப்படின்னா நீ அந்த பொண்ணை தேடி போய்க்கோ, பேசிக்கோ, வச்சுக்கோ, இனிமேல் என்னோட கடைக்கு வேலைக்கு வராத அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூட்டு போய் வீட்டில் வந்து சொல்லி விட்டுட்டு வந்துடுறாரு. இவன் பாட்டில் பக்கத்து ஊருக்கு போயிட்டான், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டு போகிறாரு. விடிஞ்சா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இவங்க எல்லோரும் கோயிலுக்கு போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போது வியாழக்கிழமை சாயங்காலம் நைட்டு சமையலுக்காக அசோக்கோட அம்மா வந்து அரிசி கழுவிட்டே போயிட்டு, கிராமப்புறங்கள்லாம் திண்ணைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது வெளியூர்லேருந்து ஆட்கள் வந்தாலோ நம்ம வீட்டு ஆளுங்களோ ச கொஞ்சம் நேரம் அதில் உட்காந்து ஓய்வு எடுக்கிறது வழக்கமாக இருக்கும். அப்போ அந்த திண்ணையில் உட்காந்துருக்கக்குள்ளே அரிசி கழுவுறதுக்காக அரிசி அப்படியே கழுவிட்டு நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு வச்சிருச்சு அப்படின்னு அவங்க ஏதோ ஒரு யோசனையில் அவங்க அரிசி கழுவிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்து அசோக் படுத்திருக்காரு. அசோக் ஹாலில் தான் படுத்திருக்காரு. அசோக் பார்க்குறது வந்து அவங்க அம்மாவை வந்து பார்க்கலாம், ஜன்னல் வழி இந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி தான் கிராமப்புறங்களில் பெரும்பாலும் கட்டுவாங்க.
அப்படி இருக்கக்குள்ளே அரிசி கழுவிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வருது. ஒரு பொண்ணு வந்து ஆன்ட்டி சாரி அத்தை அக்கா அசோக் இருக்காரா, நான் அசோக் கூட படித்த பொண்ணு, உடம்பு முடியலன்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்படியாம்மா நில்லுமா நான் கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா சிட்டி சைடில் தான் உள்ளவாம்மான்னு சொல்லுவாங்க, கிராமப்புறங்கள்லாம் பெரும்பாலும் யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அதுவும் பொம்பளை பிள்ளை வந்து ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கு வருது அப்படின்னா கட்டாயம் உள்ளே விட மாட்டாங்க. அதனால் அசோக்கை போயிட்டு அவங்க கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வர்றப்ப வந்து அசோக்கு உன்னை வந்து ஒரு பொண்ணு பார்க்க வந்திருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப் உள்ளே வச்சு எட்டி பார்த்துட்டு திரும்புகிறாங்க. அந்த பொண்ணை காணோம். ஆனால் அசோக் வந்து மைதிலி வந்து நின்றதை நல்லா பார்க்குறாரு. மைதிலியோட வாய்ஸு, மைதிலியா ஏ நீ யாருமான்னு கேட்டதுக்கு பேர் என்னம்மான்னு கேட்டதுக்கு மைதிலின்னு சொல்லியிருக்கு. அப்போ மைதிலியை நல்லா பார்க்குறாரு. பார்த்துட்டு இன்னும் இங்கே தான் நின்றுருந்தா அப்படி இப்படின்னு பார்க்குறாரு, காணோம். டக்குன்னு அவங்க அம்மா அப்படியே மயங்கிட்டாங்க. அந்த இடத்துலையே அசோக்கோட அம்மாவை மைதிலி பொசஸ் பண்ணிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்றைய நாள் நைட்டு தான் தெரியும் அசோக்கோட அம்மா உடம்புல மைதிலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அசோக் தூங்கும்போது தலையை இப்படி கோதி விடுற மாதிரி, அதாவது முடிகளை வந்து இப்படி நீவி விடுவாங்கல்ல அம்மாக்கள் மடியில் தூங்க வச்சு, அந்த மாதிரி அவங்க அம்மா வந்து முடியை கோதி விட்டுட்டே இருக்காங்க. மைதிலி வந்து பெரும்பாலும் அசோக்குக்கிட்ட பேசும்போது கன்னத்தில் இப்படி தட்டி கிள்றது வந்து மைதிலி வந்து அசோக்கை செல்லமாக அப்படி பண்ணுறது வழக்கம். அப்போ அசோக்கை மடியில் வச்சு தலையை கோதி விட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு அடித்து இப்படி கிள்ளிடுறாங்க. கிள்ளின உடனே அசோக் இப்படி முகத்தை பார்த்தோன்னே என்னை மறந்துட்டியாடா நீ அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. என்னம்மா இப்படி பேசுகிற, நான் உன் கூட தாம்மா இருக்கேன் அப்படின்னே அவங்க அப்பா வந்து என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னே, ஏய் என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னை மறந்துட்டான் அசோக்கு, நான் இருக்கேனா இல்லையான்னு கூட அசோக் நினைக்கல அப்படின்னு அந்த அவங்க அம்மாவோட வாயினால் சொல்லுது அந்த பொண்ணு. அவங்க அப்பாவுக்கு பயமே வந்துருச்சு, உச்சக்கட்ட பயம். ஏன்னா அம்மாவே வந்து அப்படி பேசும்போது அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தானே தோணும். உடனே திரும்ப அவங்க அப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு அவங்க அப்பா, இந்த மாதிரி அவளும் ஏதோ ஒரு மாதிரி பண்ணுறா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குன்னொடனே, சரி நீங்கள் கிளம்பி வாங்க, கார் பிடிச்சி கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க இங்கேருந்து கார் பிடிச்சி மதுரைக்கு போகிறாங்க. தேனியிலேருந்து மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போயிட்டு மதுரையிலே அன்றைய நாள் நைட்டு தங்குறாங்க. விடியற் காலையில் பாண்டி முனீஸ்வரன் ஐயா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அசோக் உள்ளே போகிறாரு. அசோக்கோட பெரியப்பா அப்பா எல்லோரும் உள்ளே போகிறாங்க. அசோக்கோட அம்மா மட்டும் ஆட்டோவிலேயே உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா மதுரையிலேருந்து பக்கம்தான் பாண்டி முனீஸ்வரன் ஐயா கோயிலா கோயில். அதனால் அந்த கோயிலுக்கு ஆட்டோலேயே போகிறாங்க. அப்போ ஆட்டோலேயே உட்காந்துருக்கவும் அவங்க அம்மாவை பார்த்து பூசாரி வந்து, நீ அங்கே இருக்கியா, உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீ வருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். அப்போ அந்த பொண்ணு அங்கேருந்து சாரி அசோக்கோட அம்மா வந்து அங்கேருந்து கதறிட்டு ஓடி வராங்களாம் கோயிலுக்குள்ளார. கோயிலுக்குள்ளார வந்து மண்டிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் ஆட்டோவில் உட்கார முடியலை, நெருப்பாக இருக்குது, அதான் நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போவும் அசோக்கை பார்த்து சொல்கிறாங்க, அசோக் என்னை மறந்துட்டியாடா, என்னை தெரியலையாடா, நான் தான்டா மைதிலி அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா அப்படின்னோடனே இது உன் அம்மா கிடையாது அப்படின்னு பூசாரி சொல்கிறாரு.
இது உன்னோட அம்மா கிடையாது, இது வந்து மைதிலி, இது வந்து நீ காதலிச்ச பொண்ணு தான் அப்படின்னு. அப்போ நீ உயிரோடு இருக்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், நீ என்ன இப்படி ஆன்மாவாக வந்து நிற்கிற அப்படின்னு, உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு அசோக் அப்படியே கதறான் அந்த இடத்துல. அப்போ தான் அவங்க ஃபேமிலிக்கே தெரிய வருது மைதிலி இறந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை மாதம் ஆச்சு அப்படின்னு. இந்த விஷயம் வந்து அசோக்குக்கு தெரியாது. ஏன்னா ரகுபதின்ற பையனோட கான்டாக்ட் கூட இல்லை, இவளோட ஃபோனும் ரீச் ஆகலை. அதனால இவனு அசோக்குக்கு இந்த விஷயமே தெரியாது. கிட்டத்தட்ட அசோக் வந்து மைதிலியோட ஊருக்கு ட்ராவல் பண்ணி போகும்போது மைதிலி வந்து ஒரு புதர்கிட்ட பார்த்தான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் மைதிலி வந்து இறந்த இடம். ஏன் அப்படின்னா மைதிலி அசோக்குக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு முடியலன்னொடனே மைதிலி வந்து தன்னோட ட்ரெஸ்ஸு இந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு டிவிஎஸ் இப்போ ஃபிஃப்டி என்னமோ சொல்லுவாங்க, டிவிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு குட்டி பைக்காக இருக்கும், ஸ்கூட்டியை விட கொஞ்சம் சின்னது, அதில் போயிட்டு இருந்திருக்காங்க. போயிட்டுருக்கும்போது இந்த ரகுபதின்ற பையன் வந்து அந்த சைடு ஆப்போசிட் சைட்லேருந்து அவன் விவசாய கூலி வேலைகளுக்கெலாம் போவானாம் தன்னோட தோட்டத்துக்கே. அந்த சைடு இருந்து அவன் கடப்பாறையை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது இவங்க இங்கே போகிறா, ஏய் மைதிலி மைதிலின்னு கத்தும்போது போடான்ட்டு அவள் திரும்பி பக்கம் போயிட்டு இருந்திருக்கா. அப்போ கடப்பாறையை இவனோட சைட்லேருந்து அந்த பக்கம் வீசியிருக்கான். அது தலையில் பட்டு அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஸ்பாட்லேயே மைதிலி வந்து இறந்து போயிட்டா. அதுக்கப்புறம் மைதிலியோட வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்களோட அம்மா அப்பா எல்லோரும் வந்து அவளை நல்லபடியாக ஈமச்சடங்கெல்லாம் முடித்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து கோபம் அதிகமாக இருந்தனால அந்த பொண்ணு வந்து ரகுபதின்ற பையன் தானே அவளை கடப்பாறையால் இது பண்ணி கொன்னான். அந்த அவள் இறந்த இடத்துக்கிட்ட ஒரு புளிய மரம் இருந்திருக்கு. அந்த புளிய மரத்தில் அவன் தூக்கு போட்டு இறந்து போகிற மாதிரி அவனையும் கொன்னுடுச்சு, கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லியிருக்கு. அப்போ தான் அசோக்குக்கு தெரிஞ்சிருச்சு மைதிலியும் இறந்துட்டா ரகுபதியும் இறந்துட்டா அப்படின்னு. அதனால தான் மைதிலியோட ஊருக்கு போயிருந்தப்ப ரகுபதியை வந்து பார்க்க வந்தேன்னு சொல்லவும், நீ காலையில் வாப்பா, எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கோ, காலையில் வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பசங்க நாலு பேரும் அமுச்சு விட்ருக்குறாங்க அசோக்கை. இது வந்து அசோக்கு தெரிய வருது. உடனே அந்த புள்ள கதறி கதறி அழுகுது. அப்போவும் அந்த புள்ள என்ன சொல்லுது அப்படின்னா, உனக்கு வந்து இந்த நிலமை ஆனதுக்கு காரணம் என்னோடய குடும்பம் தான், என்னோடய குடும்பம் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்து உனக்கு பில்லி சூனியம் வச்சாங்க, அதனால தான் நீ இந்த அளவுக்கு உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு, நீ வந்து நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இரு, ஆனால் உனக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் அந்த இடத்துல என்னை நீ நினச்சிக்கோ, கண்டிப்பாக உனக்காக நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி மைதிலி சொல்லிவிட்டு அந்த பூசாரிக்கிட்டேயும் சத்திய வாக்கு கொடுத்துட்டு போயிடுது. இந்த ஸ்டோரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தேனி மாவட்டத்தில் நடந்த ஒரு ஸ்டோரி தான், குக்கிராமத்தில். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் தான் எனக்கு வந்து என்னோடய இன்ஸ்டா ஐடியில் மெசேஜ் பண்ணி என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட இந்த ஸ்டோரியை சொன்னார். அதுதான் நான் வந்து உங்களுக்கு ஸ்டோரியாக வெளிப்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி வந்து திகில் சம்பவமான ஸ்டோரிஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணணும், அதை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி என்கிட்ட சொல்லலாம். அது நம்ம ஸ்டோரி, அதாவது நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணப்படும். என்னோட மேலே உங்களுக்கு வந்து முரண்பாடுகள் கருத்துக்கள் எதுவும் இருந்தது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லலாம். அந்த பாக்ஸை நான் செக் பண்ணிவிட்டு அதுக்காக தகுந்த மாதிரி நானும் நடந்துக்கிறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ்.